ஒரு 150 ஆண்டுகளுக்கும் மேலான ஒரு பழமையான ஒரு துறையாகும். இந்த துறையில் வந்து பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு வகையான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இந்த இன்றைய காலகட்டத்தில் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப பல வகையான புது வகையான தொழில்நுட்பத்திற்கு ஏற்றவாறு சில திட்டங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக இன்று நவீனமயமான துப்பாக்கிகள் மற்றும் அது தொடர்பான தோட்டாக்கள் அனைத்தையும் இன்றைக்கு களப்பணியாளர்களுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் பெத்திக்குட்டை வனப்பகுதியில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக வன உயிரின இடமாற்றம் மற்றும் சிகிச்சை மையம் துவங்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக நம்மளது தமிழ்நாடு வனப்பகுதியில் கிழக்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பல்வேறு வகையான அரிய வகையான உயிரினங்கள் இருக்கின்றது. இந்த உயிரினங்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டோ அல்லது வந்து காயம்பட்டோ, அதாவது மோதலில் ஈடுபட்டு ஏதாவது காயம்பட்டோ இருந்த வன உயிரினங்களை மீட்டு அதை உடனடியாக இந்த சென்டருக்கு மையத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மீண்டும் வனப்பகுதிக்குள் விடுவதற்கு ஏதுவாக இந்த மையம் தற்பொழுது பல உள்கட்டமைப்புகளுடன் கட்டப்பட்டிருக்கிறது. நான் சொன்ன மாதிரி பழமையான துறை என்பதால் பழமை வாய்ந்த காப்பகங்கள், அதாவது ஆவணங்கள் நமது வனத்துறையில் இருக்கின்றது. இதில் பல வகையான ஆவணங்கள் வந்து சிதறடைந்த நிலையில் இருப்பதினால் அந்த ஆவணங்களை முறையாக டிஜிட்டைசேஷன் பண்ணும் நோக்கில் தற்பொழுது டிஜிட்டைசேஷன் பணி இன்றைக்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களால் துவங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பழமை வாய்ந்த பல ஆவணங்கள் முறையாக டிஜிட்டைசேஷன் செய்து இன்னும் பிற்காலத்தில் வரும் சந்ததியினர்கள் அந்த ஆவணங்களை வந்து பார்த்து வனத்துறையின் பல வகையான பெருமைகளையும் திட்டங்களையும் வந்து அவர்கள் வந்து தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த ஆவண காப்பகம் இன்றைக்கி வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. சாடிவயல் முகாம் என்பது ஏற்கனவே நமது கோயம்புத்தூர் வனக்கோட்டத்தில் யானை மனித மோதல்களை குறைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சிறிய முகாம். ஆனால் தற்பொழுது அந்த முகாமினை மேம்படுத்துவது தொடர்பாக பல உள்கட்டமைப்புகள் செய்வதற்கு நிதி வழங்கப்பட்டு தற்பொழுது அந்த சாடிவயல் யானை முகாம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் இந்த சாடிவயல் முகாம் பல்வேறான யானைகளுக்கு ஒரு மறுவாழ்வு அளிப்பதற்காகவும் அதே நேரத்தில் இந்த வனக்கோட்டத்தில் யானை மோதல்களை தடுப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
சார், இந்த ஆயுதங்கள் பயன்படுத்துறதுக்கான பயிற்சி மற்றும் வழிகாட்டுதல் எப்படி?
இதில் ஏற்கனவே பயிற்சிகள் அனைத்தும் வந்து ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டது.
இந்த முகாம் சார், யானைகள் முகாம் எப்போ தொடங்கப்படும்?
யானை முகாம் வந்து சீஃப் வைல்ட்லைஃப் வார்டன் தலைமை வன உயிரின பாதுகாவலர் அவர்கள் ஆணைக்கிணங்க யானைகள் கொண்டு வரப்பட்டு இது.